Vakvathini education YouTube channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது tenth tamil iyal ஆறில் உள்ள சிறு வினாவை பார்க்கலாம் வாங்க. வைத்தியநாதபுரி முருகன் குழந்தையாக அணிந்திருக்கும் அணிகலன்களுடன் செங்கீரை ஆடிய நயத்தை விளக்குக அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. செங்கீரைனா செங்கீரை செடி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இளமையான ஒரு கீரை செடி வந்து காத்துல வந்து எப் ஆட சொல்ல எவ்வளோ அழகா இருக்குமோ அது போல நம்ம வைத்தியநாதபுரி இதுல இருக்கிற முருகர் வந்து குழந்தை குழந்தையாக இருக்கிற அந்த முருகர் வந்து அணிந்திருக்கும் அணிகலன்கள் வந்து எப்படி வந்து ஆடுது அப்படின்றத வந்து நய அதோட ஆடி ஆடுகின்ற அந்த நயத்தை வந்து விளக்க சொல்லியிருக்காங்க விளக்க சொல்லியிருக்காங்க. கிண்கிணியும் சிலம்பும். கிண்கிணினா வந்து கொலுசு, நம்ம காலில் அணிகின்ற கொலுசு. அந்த கொலுசு வந்து நம்ம ஒரு குழந்தைங்களுக்கு வந்து நம்ம கொலுசு போட சொல்ல அது அது ஆடுகின்ற அந்த அழகு பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து அழகா வந்து இருக்கும். அந்த குழந்தை போட்டிருக்க ஒவ்வொரு வந்து பொருளும் அணிகலன்களும் வந்து நம்ம பார்க்கறதுக்கே வந்து ரொம்ப அழகா இருக்கும். அது அது ஆடுறா போல அந்த அந்த குழந்தையும் வந்து சேர்ந்து வந்து அந்த அணிகலன்களோட வந்து சேர்ந்து ஆடுகின்ற அந்த அழகை ரசிக்கிறதுக்கே மிகவும் வந்து சந்தோஷமா இருக்கும். அது போலதான் முரு குழந்தையாக இருக்க அந்த முரு முருகர் வந்து போட்டு போட்டு கொண்டு இருக்க அந்த அணிகலன்கள் வந்து ஆடுகின்ற அந்த நயம் பார்க்கறதுக்கு மிகவுமே வந்து அழகா இருக்கும். அதை தான் வந்து இதுல வந்து விளக்கி வந்து சொல்லியிருக்காங்க. கிண்கிணியும் சிலம்பும். கிண்கிணினா என்னது? கொலுசு. திருவடியில் அணிந்த சிறு செம்பொன் கிண்கிணிகளோடு சிலம்புகளும் சேர்ந்து ஆடின. அவன் திருவடியில முருகர் திருவடின்னு அந்த காலில் வந்து அணிந்திருக்கின்ற அந்த சிறு செம்பொன் அந்த கிண்கிணி அந்த கொலுசோட சேர்ந்து அந்த சிலம்புகளும் வந்து சேர்ந்து வந்து ஆடிச்சான். அந்த காலோட சேர்ந்து அந்த கிண்கிணியும் கொலுசும் சிலம்பும் வந்து சேர்ந்து வந்து ஆடுச்சுன்னு சொல்றாங்க. அப்புறம் அரைஞான் மணி. அரைஞான் மணினா அரைஞான் கயிறு, நம்ம இடுப்புல கட்டுற அரைஞான் கயிறை தான் வந்து சொல்றாங்க. இடையில் அரைஞான் மணியோடு ஒளி வீசுகின்ற அரை வட்டங்கள் ஆடின. அந்த இடுப்புல அந்த கட்டியிருக்க அந்த அரைஞான் கயிறோடு சேர்த்து வந்து ஆஹ் அந்த இடுப்பும் வந்து சேர்ந்து வந்து ஆடிச்சான். பசும் பொன் பசும்பொன் என ஒளிரும் தொந்தியுடன் சிறு வயிறும் சரிந்தாடின. ப அந்த தொந்தி தொப்பை, அந்த குழந்தைக்கு சின்ன குழந்தைங்களுக்கு தொப்பையே வந்து ஒரு அழகா இருக்கும். அந்த அந்த தொப்பை எப்படி இருக்கும், ஒரு பசும் பொன் மாதிரி வந்து ஒளிர்தான். அந்த தொந்தியோட அந்த தொப்பையோட சேர்ந்து அந்த வயிறும் அந்த சின்ன வயிறும் வந்து சரிந்து ஆடிச்சான். பாக்குறதுக்கே மிகவும் வந்து ஒரு அழகா இருக்கும் அது பாக்குறதுக்கே. நெற்றியில் சூட்டி, நெத்தி சுட்டி தான் அதை சொல்றாங்க. பட்டம் கட்டிய நெற்றியில் விளங்குகின்ற பொட்டுடன் வட்ட வடிவான சுட்டியும் பந்தாடின. அந்த நெத்தியில வச்சிருக்க அந்த பொட்டோட சேர்ந்து அந்த நெற்றி நெத்தி சுட்டியும் வந்து சேர்ந்து வந்து ஆடிச்சான். குண்டலங்களும் குழைகளும். குண்டலம்னா வந்து காதுல போட்டிருக்க அந்த கம்பல். கம்பிகளால் உருவான குண்டலங்களும் காதின் குழைகளும். அந்த குண்டலம் அந்த ஓட்டை காதுல போட்டிருக்க அந்த ஓட்டையும் காதுல போட்டிருக்க அந்த கம்பளம் வந்து சேர்ந்து அந்த அந்த காதோட அந்த ஓட்டையும் அந்த அந்த ஓட்டையோட சேர்ந்து அந்த கம்பளம் வந்து சேர்ந்து வந்து ஆடிச்சான். கம்பிகளால் உருவான அந்த குண்டலம் அந்த காதுல போட்டிருக்க அந்த ஓட்டையும் காதின் குழைகளும் அந்த காது அந்த ஓட்டைக்குள்ள போட்டிருக்க அந்த கம்பளம் சேர்ந்து வந்து அசந்து ஆடிச்சு அப்படின்னு வந்து சொல்றாங்க.
கம்பிகளால் உருவான குண்டலங்களும் காதின் குழைகளும் அசைந்தாடின. சூழி கட்டப்பட்ட சூழிய கொண்டையும் தலையுச்சி கொண்டையும் ஒளியுள்ள முத்துக்களோடு ஆடின. அந்த கொண்டையில கொண்டையில போட்டிருக்க அந்த சூழி அந்த கொண்டையும் அந்த தலை உச்சியில அந்த போட்டிருக்க அந்த குழந்தைங்களுக்கு போட்டிருக்க அந்த கொண்டையும் ஆஹ் அது பார்க்கறதுக்கு எப்படி முத்துக்களோடு அதுல இருக்கிற முத்துக்களோடு வந்து சேர்ந்து வந்து ஆடிச்சான். இது போல முருகரோட அழகையும் அந்த குழந்தையோட ஆஹ் அழகையும் அந்த செங்கீரை பருவத்தை செங்கீரையையும் வந்து நயத்தோட வந்து விளக்கி வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்த கொஸ்டின், நவீன கவிதையில் நவீன கவிதையில் வெளிப்படும் உண்மை உள்ளம் பூத்தொடுக்கும் நாட்டுப்புற பாடலில் வெளிப்படுகிறது, ஒப்பிட்டு எழுதுக. அதாவது நவீன கவிதையில ஒரு மலரை வந்து ஒரு பூவை வந்து கையாளுகின்ற விதத்தை வந்து நவீன கவிதையிலையும் எப்படி சொல்லியிருக்காங்க, அதே இது நாட்டுப்புற வந்து பாடல்ல வந்து எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்றத வந்து ஒப்பிட்டு வந்து எழுதணும். ஒரு பூவை பார்த்தீங்கன்னா இறுக்கி முடிச்சிட்டால் காம்புகளின் கழுத்து முறியும், தளர பிணைத்தால் மலர்கள் தரையில் நழுவும், வாசலில் மரணம் நிற்பதறிந்தும் வருந்தாமல் சிரிக்கும் இந்த பூவை எப்படி தொடுக்க நான் அப்படின்னு நவீன கவிதையில வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம ஒரு பூவை கையில எடுத்து அப்படியே இறுக்கி பிடிச்சிட்டுன்னா என்ன பண்ணுவோம், அதோட காம்பு உடஞ்சி வந்து கீழே விழுந்துரும். அதே அந்த பூவை வந்து கொஞ்சம் ஃப்ரீயா விட்டு பிடிச்சுன்னா அந்த மலர்கள் வந்து தரையில வந்து கீழே விழுந்துரும்னு சொல்றாங்க. அதோட வாசல்ல அது எப்ப அது கீழே விழும், எப்ப வந்து இதுவாகும்னு தெரியாம, அதோட மரணம் எப்போ வரும்னு தெரிந்து நிற்பதறிந்தும் அது எப்போ தெரிஞ்சும் வந்து அது மரணம் எப்படி நிகழும் அதுக்கு தெரிஞ்சும் பாத்தீங்கன்னா அந்த ஒரு பூ வந்து எப்பயுமே வந்து சிரிக்காம அதுக்கு கஷ்டப்படாம சிரிச்சுட்டே தான் இருக்குமா. அந்த பூவை வந்து நான் எப்படிதான் எடுக்கிறது, சிரிச்சுக்கிட்டே இருக்க அந்த பூவை நான் எப்படிதான் கையாள்வது அப்படின்னு சொல்லிட்டு நவீன கவிதையில வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது, கையாலே பூவெடுத்தா மாரிக்கு காம்பழுகி போகுமின்னும் போகுமின்னு விரலாலே பூவெடுத்தா மாரிக்கு வெம்பி விடுமென்று சொல்லி தங்க துரட்டி கொண்டு மாரிக்கு தாங்கி மலரெடுத்தார். நாட்டுப்புற பாடல்ல வந்து எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, கையில வந்து அந்த பூவெடுத்தா வந்து காம்பு வந்து அழுகி போயிடுமா, விரலால வந்து பூவெடுத்தா அது வந்து வெம்பி போயிடுமா, வெம்பி போயிடும்னு சொல்லி என்ன பண்ணாங்களாம், தங்க துரட்டி தங்கத்தால ஆன அந்த துரட்டி எடுத்துட்டு வந்து அந்த மாரி அந்த பூவை வந்து தாங்கி வந்து பறிச்சாங்களாம் அப்படின்னு வந்து பறிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு நாட்டுப்புற பாடல்ல வந்து சொல்லியிருக்காங்க ஒப்பிட்டு. இரண்டு பாட்டையும் ஒப்பிடும்போது பூக்காம்புகள் சேதமாகும், உடையும், முறியும், அழுகும் என்று சொல்லப்படுகிறது. ரெண்டு பாட்டுலையுமே நாட்டுப்புற பாடலையும் சரி நவீன பாடல்லையும் சரி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம பூவை வந்து எடுக்கும்போது அது வந்து சேதமாகவும் உடையும் முறியும் அழுகியும் போயிடும்னு சொல்லியிருக்காங்க. விரலால் கட்டும்போது தளர கட்டினால் நாரில் பூக்கள் நிற்காது. நம்ம கையில வந்து கட்ட சொல்ல நம்ம தளர தூர தூரமா கட்டினா நார்ல வந்து அந்த பூவே நிக்காது, தரையில் வந்து கீழே விழுந்து விடும் என்று நவீன கவிதையிலும், கோயிலுக்கு பூவை விரலால் எடுத்தா எடுத்து போட்டால் வெம்பி விடும். கோயிலுக்கு பூவை வந்து நம்ம விரலால வந்து எடுத்து போட்டா அது வந்து வெம்பி விடும் அப்படின்னு சொல்லிட்டு நாட்டுப்புற பாடல்லையும் வந்து சொல்லியிருக்காங்கன்னு சொல்றாங்க. மென்மை தன்மை வாய்ந்த பூவை நாம் எவ்வாறு கையாள வேண்டும் என்று நயமாக எடுத்துரைக்கப்படுகிறது. இந்த பாடல்ல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மென்மை ரொம்ப சாஃப்டா இருக்க அந்த பூவை வந்து நம்ம எப்படி கையாளணும்னு சொல்லிட்டு நான் ஒரு நயப்படம் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது அடுத்த கொஸ்டின், கடற்கரையில் உப்பு காய்ச்சுதல் நடைபெறுகிறது. மலைப்பகுதியில் மலை பயிர்களும் நிலப்பகுதியில் உழவு தொழிலும் நடைபெறுகின்றன. காலப்போக்கில் பல மாற்றங்கள் நிகழ்ந்த போதிலும் பண்டை தமிழரின் திணை நிலை தொழில்கள் இன்றளவும் தொடர்வதையும் அவற்றின் இன்றைய வளர்ச்சியையும் எழுதுக அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. கடற்கரையில் என்ன பண்ணுவாங்கன்னா வந்து உப்பு காய்ச்சுதல் உப்பு காய்ச்சுகின்ற அந்த தொழில் வந்து நடைபெறுகின்றது. மலைப்பகுதியில என்ன பண்றாங்கன்னா மலைப்பயிர்களை வந்து விளைவிக்கிறாங்க. உழவு தொழில் வந்து நம்ம நிலப்பகுதியில வந்து உழவு தொழில் வந்து நடைபெறுகிறது. ஆனா வந்து அதுல வந்து பல மாற்றங்கள் வந்து ஏற்பட்டிருக்கு. ஆனா இப்பயும் வந்து அந்த தொழில்கள் வந்து தொடருது. அதை பத்தி தான் எழுத சொல்லியிருக்காங்க. அதோட வளர்ச்சியை பத்தி எழுத சொல்லியிருக்காங்க. கடற்கரையில என்ன பண்றாங்கன்னா கடற்கரையில் உப்பு காய்ச்சுதல் இன்றும் இன்னைக்கும் தொடர்ந்து நடைபெறுகிறது அப்படின்னு சொல்றாங்க. மனிதர்களோடு இயந்திரங்களும் உப்பு காய்ச்சுதல் பணியில் ஈடுபடுத்தப்படுகின்றன. அப்போ வந்து மனிதர்கள் மட்டும் தான் செஞ்சாங்க. இப்போ மனிதர்களோடு நிறைய வந்து மிஷின்ஸ் வந்து யூஸ் பண்ணியும் வந்து உப்பு காய்ச்சல் பணியை வந்து செய்யறாங்க. அதனால் உப்பின் தரம் உயர்ந்து காணப்படுகின்றது. விரைவாக உப்பின் பொட்டலங்கள் தயாரிக்கப்பட்டு பல இடங்களுக்கு அனுப்பி வைக்கப்படுகின்றன. மிஷின் வந்து யூஸ் பண்ணி செய்யறதுனால நம்ம வந்து விரைவாகவும் வந்து செய்ய முடியுது. அதோட தரமும் வந்து உயர்ந்து சீக்கிரமா அதை வந்து பேக்கேஜ் பண்ணி எல் பல இடங்களுக்கு வந்து அனுப்பி வச்சிருக்கா வைக்கவும் முடியுது அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் மலைப்பகுதியில் மக்கள் குடியேற்றம் காணப்படுகின்றது. அப்போ வந்து மலைப்பகுதியில் அந்த அளவுக்கு குடியேற்ற மக்கள் வந்து வாழ மாட்டாங்க. இப்போ மலைப்பகுதியில வந்து மக்கள் வந்து குடியேறி வாழ்றாங்கன்னு சொல்றாங்க. தேன் எடுத்தல் இன்றளவும் மலைப்பகுதியில ஏறி தேன் எடுக்கிற தொழில் வந்து இன்னும் நடைபெற்று வருகின்றதுன்னு சொல்றாங்க. மலைப்பகுதியில் மலைப்பகுதிகளில் சாலை வசதி பண்ணியிருக்காங்க. குடிநீர் வசதி குடிநீர் வசதி சுகாதார வசதி வந்து மேற்கொள்ளப்படிய மேற்கொள்ளப்பட்டு வளர்ந்துள்ளது. எல்லா வசதியுமே இப்போ வந்து மலைப்பகுதியில வந்து வந்துடுச்சு. குடிநீர் வசதி, சுகாதார வசதி எல்லாமே வந்து ம மலைப்பகுதிக்கும் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. சிறந்த சுற்றுலா தலங்களாக ஒரு சில மலைப்பகுதிகள் சீரமைக்கப்பட்டுள்ளன. சில மலைத்தலங்களை வந்து சுற்றுலா தலமாகவும் ஆக்கி அதை வந்து நல்லா வந்து சீரமைச்சு நல்லா வச்சிருக்காங்க. மலைப்பகுதி தனது இயல்பான நிலையிலிருந்து மாற்றமடைந்து வருகிறது. மலைப்பகுதி அதோட நார்மலா இருக்கிற விஷயத்துல இருந்து அதை வந்து நிறைய வந்து சேஞ்சஸ் வந்து கொண்டு வந்து அதை வந்து சுற்றுலா தலமா வந்து ஆக்கி இப்போ நல்லா வளர்ச்சியும் வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் நிலப்பகுதியில என்ன பண்ணிருக்காங்கன்னா நிலப்பகுதிகளில் உழவு பணிகள் சிறப்பாக நடைபெற்று வருகின்றன. உழுதல், பயிரிடுதல், வேளாண்மை செய்தல், அறுவடை செய்தல் போன்ற பணிகளுக்கு இயந்திரங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. உழவு தொழில் வந்து நிலப்பகுதியில வந்து நடைபெற்று நடைபெற்று வருகிறது. என்னெல்லாம் பண்றாங்கன்னா உழு உழறது, பயிர் வைக்கிறாங்க, வேளாண்மை வந்து செய்யறாங்க, அறுவடை செய்தல் போன்ற பணிகள் வந்து அப்போ வந்து ஆட்கள் மட்டும்தான் செஞ்சிருந்தாங்க. இப்போ வந்து ஆட்களோட இயந்திரங்களுக்கும் வந்து பயன்படுத்தி யூஸ் பண்ணி வந்து செய்யறாங்க. இதனால் மனிதர்களுக்கு வேலைவாய்ப்பின்மை இல்லாத நிலை ஏற்படுகின்றது.
விவசாய நிலங்கள் வறட்சி காரணமாக பயிரிடப்படாத நிலை உள்ளது. ஆனா விவசாய நிலங்கள் வந்து வறட்சியா இருக்கிறதுனால நிறைய நிலங்கள் வந்து பயிரிடப்படாத நிலையில வந்து இருக்கு. நகரப்பகுதியில் உள்ள விவசாய நிலங்களில் புதிது புதிதாக வீடுகள் கட்டப்பட்டு மனிதர்கள் குடியேறி வருகின்றன. இப்ப கிராமங்கள்ல தான் வந்து இந்த வேளாண்மை பொது தொழில் வந்து நடைபெற்று வருகின்றது. ஆனா நகர்ப்புறங்கள்ல பாத்தீங்கன்னா தண்ணி இல்லாத காரணத்தினால விவசாயம் எல்லாமே வந்து ஸ்டாப் ஆயிட்டு அங்க விவசாய நிலங்கள் எல்லாமே எல்லாமே வந்து புதுசு புதுசா வீடு கட்டி எல்லாமே மனிதர்கள் வந்து குடியேற்றி வருகின்றனர் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த அளவுக்கு வந்து மூணு இடமே வந்து கடற்கரையும் சரி, மலைப்பகுதிகளும் நிலப்பகுதியும் மூன்றுமே வந்து இந்த இன்றைய காலகட்டத்துல இன்னும் வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட், தமிழ் மொழிக்காக கலைஞர் செய்த சிறப்புகளுள் நீங்கள் அறிந்து கொண்ட இரண்டினை வந்து எழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. தமிழ் மொழிக்காக கலைஞர் என்னென்னலாம் பண்ணாரு அப்படின்னு சொல்லி கேட்டு கேட்டிருக்காங்க. மனோன்மணியம் சுந்தரனார் இயற்றிய நீராரும் கடலுடுத்தும் என்னும் பாடலை அரசு விழாக்கள் அனைத்திலும் தொடக்க பாடலாக பாட வழிவகுத்துள்ளார். கலைஞர் என்ன பண்ணிருக்காருன்னா, கவர்மெண்டோட நிகழ்ச்சிகள் எந்த எந்த நிகழ்ச்சியானாலும் அதுல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுமா, நம்மளோட மனோன்மணியம் சுந்தரனார் எழுதிய நீராரும் கடலுடுத்த என்ற தமிழ் தாய் வாழ்த்தை பாடிட்டு தான் வந்து ஸ்டார்ட் பண்ணணும் நன்றி அப்படின்றத வந்து கொண்டு வந்தவர் யாருன்னா கலைஞர் கருணாநிதி அவர்கள். நெக்ஸ்ட் வந்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கோவையில் தமிழ்நாடு அரசின் சார்பில் உலக தமிழ் செம்மொழி மாநாட்டை நடத்தினார். ரெண்டாயிரத்தி பத்தாம் வருடம் பார்த்தீங்கன்னா கோவையில வந்து தமிழ்நாடு கவர்மெண்டோட சார்பில் வந்து உலக தமிழ் செம்மொழி மாநாட்டை நடத்தியவர் பார்த்தீங்கன்னா இவர் தான். நெக்ஸ்ட், தமிழ் மொழி மீது தீராத பற்று கொண்ட கலைஞர் இலக்கியத்திலும் பெரும்பங்காற்றினார். தமிழ் மீது தமிழ் மொழி மீது வந்து இவருக்கு வந்து ஒரு தீராத ஒரு பற்று, ஒரு காதல் வந்திருந்ததுனால இவர் என்ன பண்ணாரு வந்து இலக்கியத்துல வந்து நிறைய வந்து எழுதியிருக்காரு. இலக்கியங்கள்ல வந்து பெரும் பங்காற்றிருக்காரு. என்னென்னலாம் எழுதியிருக்காருன்னா நாளாயினி, சித்தார்த்தன் சிலை, சந்தன கிண்ணம், தாய்மை, புகழேந்தி, அணில் குஞ்சு உள்ளிட்ட பல சிறுகதைகளை வந்து எழுதியிருக்காரு. அதுக்கப்புறம் ரோமாபுரி பாண்டியன், பொன்னர் சங்கர், தென்பாண்டி சிங்கம், ஒரே ரத்தம் உள்ளிட்ட புதினங்களையும் வந்து எழுதி தமிழுக்கு வந்து தொண்டாற்றிருக்கார். தமிழ் பெருமைகளை வந்து கூறியிருக்கார். இந்த வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, VAKVATHINI EDUCATION-ஐ subscribe பண்ணுங்க. நன்றி.